என்ன செய்யற பின்னாடி
ஆ நீ கண்ணு போட்டு எருமாடுன்னு எருமாடுடைய காம்பை தேடிக்கின்னு வராங்க. பின்னாடி தானே வந்துங்கிறேன் நான்.
எங்கடா
உங்க தங்கையோட போய் தான் வரேன் நான்.
என்ன என்னது என்னது
தங்கச்சியாண்ட போயிட்டு அண்ணா வரசன்னு சொல்லிட்டு ஓடியாடுறேன்.
எங்கடா
இந்த வந்து போய்தா சின்ன பண்ண.
தங்கச்சி?
பார்த்தீங்களா? பொன்னான பாதமே போற்றி தினம் பாடுவேன், பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவீர், உலகில் பண்போடு வாழ என்னை வாழ்த்துவீர்.
ஆஹா ஆஹா கர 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 சபா சபா.
பாடுவேன், பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துவீர், உலகில் பண்போடு வாழ என்னை வாழ்த்துவீர்.
ஆ அடாடா ஆஹா ஆஹா
புது மனம் வீசும் மங்கை மாமனின் காமன் தங்கை, புது மனம் வீசும் மங்கை மாமனின் காமன் தங்கை, தென்றல் வந்து வீசுது பார் அருகிலே, புது தெம்மாங்கு பாடுது பார் மொழியிலே. பொன்னான பாதமே போற்றி தினம் பாடுவேன். முக்கணியின் சாரெடுத்து மூன்று விதம் தான் பிரித்து, முக்கணியின் சாரெடுத்து மூன்று விதம் தான் பிரித்து, மல்லி முல்லை இருவாட்சி காட்டவா இங்கே மங்கை நானும் உன்னை வாழ்த்தி பாடவா.
பாரு.
பொன்னான பாதமே போற்றி தினம் பாடுவேன், பல்லாண்டு வாழ்க என.
யார் டேய் என்ன என்ன நான் என்னடாங்க?
தேவையா
டேய் விவகாரம் பெருசா போடும், வேற என்ன வச்சுக்காதெல்லாம்.
என்னது என்னடாங்க
நான் ஓடுறேனாங்க. ஓ அம்மா கோழிப்பி நான் என்னடாங்க வேற என்ன வச்சுக்காதெல்லாம்.
என்னடாங்க?
ஓ ஏ போடி போமா போமா பாருமா, நீயும் ஒன்னனும் எவ்வளோ அழகா உட்காந்துங்கிறீங்க.
டேய், என்னடா ஊர் ரொம்ப இருக்கிறாங்க? ஆமா,
தூங்குற போய் மூசினோட சொல்லிங்கிறான்.
என்னென்ன சொல்றான்? தூங்குறோம் போய் முழிச்சுக்கிறவங்கிட்ட சொல்றான்.
ஆ ஆமுடியா மொண்டாட்டின்னு.
என்னன்னு சொல்றான்?
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல தூங்குறோம் போய் மூசினோட சொல்லிங்கிறான் ஆமுடியா மொண்டாட்டின்னு.
தூங்குறவன் போய் மூஞ்சி சொன்னான்.
டேய்
அவன் தான். ஐயோ ஐயோ இப்பதான் தூங்கி இருந்த பையா, இப்பதான் தூங்கி எழுந்து அசந்து பார்த்தா போகுது. அசந்து பார்த்தா ஆம்படியா மண்டாட்டி. அவங்க ஆம்படியா மண்டாட்டி இல்லப்பா, உடம்புல அடி நான் வானான்னு சொல்ல, துணியில மட்டும் அடிய ஆன்லைன்ல புக் பண்ணுது.
ஆ ஏண்டா ஆ இந்த ஆடைய
இது வரத்துக்கு மூணு வருஷம் ஆச்சு தெரியுமா வரத்துக்கு.
இது வர்றதுக்கு என்ன நாடு?
மச்சான் வெளிநாட்டுல வேலை செய்யறான் பேரிக்கா.
டேய் அமெரிக்காடா.
ஆ அமெரிக்கால இருந்து மூணு வருஷம் பார்த்தா அது எவ்வளோ ரோல் போட்டு வந்தது.
இது மட்டும் தான் நான் பண்ணிடுறேன்.
ஏழு பிளேன் மாதிரி வந்து
டேய், தரித்திர பிரச்சனை. இந்த துணியால வெளிநாட்டு துணி
ஏழு பிளேன் மாதிரி வந்துமா அது மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்க.
இதுவா?
ஏய் மூதேவி மூதேவி
எங்க சம்சாரத்துக்கு கூட பாவாடை அவன் தைக்க சொல்லிக்கிறேன். இல்லை
இதுலையா
கேட்டுக்கம்மா.
துணியில பாவாடை போட கட்டினா குளிக்கும் போது ஒரு மாதிரி ஆகி போய்தான் அப்படியே காற்று ஓட்டமா இதுல இப்படி இருக்கும்.
கேட்டப்பனா
ஓ
என் தங்கச்சி எப்படி வச்சவா?
யார் தெரியுமா? அண்ணனுக்கு தங்கை இழைத்தவர்கள் மாய கண்ணி மந்திர கண்ணி ஞாபகம் இருக்கட்டும்.
வையா பாரா.
ஏன் பேச மாட்டேன்?
ஏண்டா என்ன நினைக்கிறான்?
கொஞ்சம் பாயசம் கொஞ்சம் நினைச்சு பாரு. சின்ன குழந்தையில இருந்து ஏங்க முன்ன மாதிரி கிடையாது இது. சின்ன குழந்தையில மாய கண்ணு கும்பிட்டா போதும், குடு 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 முடியாரும் ஏன் தோல் மேலே ஏறிக்கும். இன்னாந்த முத்தம் கட்டா கொடுக்கும், இன்னாந்த முத்தம் கட்டா கொடுக்கும், இந்த வெள்ளம் கட்டா வெள்ளம் மாதிரி கொடுக்கும் பாரு.
ஐயோ அண்ணா,
குழந்தையில குழந்தையில இப்ப கேட்டா சக்கரை தான் வாரி கொடுக்கும்.
மூதேவி மூதேவி என் தங்கச்சிக்கிட்ட பாடுறா, எப்படி இருக்காளுங்க பாடுறா.
குழந்தையில குழந்தையில ஆடா ஆ ஏன் எப்படிக்கிறாங்க பாரு. ஒன்னோட கதுக்கு வாசகாலா இருக்கலாம் பழுகுது. இப்ப நான் நான் வந்து மரம் வாங்கி தரேன். நான் மரம் வியாபாரிங்க, அது மரம் கட்டுற மாதிரி வாங்கி தரேன் பாரு.
வாயடிக்காத சமாளி.
சரி.
தங்கச்சி இத பார்த்தியா?
என்னன்னா
அந்த ஆதி பராசக்தி அகிலாண்ட கோடை பிரம்மாண்ட நாயகை கோரி
அதைத்தான் கேட்க நினைத்தோம் அண்ணா.
ம்
மலையாள தேசத்திலே இருக்கும் மாகாளியை குறித்து நீங்கள் வரம் பெறப் போகிறேன் வரம் பெறப் போகிறேன் என்று சொன்னீர்களே, அன்னைக்கு பூஜை போட்டீர்களா? அன்னை பிரசன்னமானாளா? என்ன நடந்தது அங்கே?
நான் கேட்ட வரத்தை கொடுத்தார்.
ம்
ம்
தாய்த்துட்டாங்கல்ல அப்படியே.
தந்திரசா மலையாள வீரன் கேட்ட வரத்தை கொடுக்காமல் போக முடியுமோ?
அதானே எல்லாம் வாங்கிட்டாரு.
அப்படி
மந்திரஜாலம் இந்திரஜாலம் கூடு விட்டு கூடு அனைத்து கை வந்த கலை.
கூடு விட்டு கூடு பாய்வது. அம்மா அது மட்டுமல்ல, எனது உயிர்
அண்ணா உயிர்
ஐயா அம்மா தெரியாது உங்களுக்கு? அவர் உயிர் நிலை எங்க இருக்குதுன்னு தெரியும்.
எங்க இருக்கு?
ஆத்தா சொன்னாலே, ஆத்தா ஆத்தா சொன்னாலே ஆ ஐயா உயிர் கஷ்டப்பாத்துல இருக்குது.
கலசத்தில்
டேய் கலச பாக்கல்டா. சக்தி கலசத்தில் அஷ்டபத்திரமாக செய்து வைத்திருக்கிறீர்கள்.
அஸ்தமதம் செய்திருக்கிறேன்.
ம்,
கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, மோடி அடித்தல் அனைத்து சக்தி எனக்கு உண்டு.
மோடி வைத்தல். ஆஹா, ம் ம் வாங்க அண்ணா.
இருந்த போதிலும் அண்ணவளை சிறைப்பிடித்து என்னம்மா?
ம் என்னென்னவோ வர வாங்குனீங்க,
என்ன குழந்தை ரொம்ப சிரித்துக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னென்னவோ செய்யறீங்க, எல்லாம் சந்தோஷம்தான். இருந்தாலும் ஒன்னா ரெண்டா இருபத்தாறு தங்கச்சி நாங்க இருக்கிறோம்.
ஆமா
நாங்க வயசுக்கு வந்து எத்தனை நாளா அப்படி கிடக்குறோமே.
ரொம்ப நாளா கரம்பேறி கிடக்குதுங்களே.
வரம்பா
மூதேவி மூதேவி ஏம்மா உங்களுக்கு கல்யாணம் தானே பண்ற பண்ற நீ ஏமா வருத்தப்படுற?
அதுக்கு இல்லைங்க, குழந்தை கேட்கறது நல்லா தான். காலாகாலத்தை ஒரு ஒரு கடமை முடிச்சிடணும்.
ஆ
ஏன்னா காலம் என்ன மாதிரி கிடையாது. ஒரு பொண்ணு தனியே போக முடியல, அவ அவ குடிச்சிட்டு வெறி ஏறி போய்க்கிறானுங்கோ. ஒரு பொண்ணு தனியை மாட்டினா ஆச்சு வேற ஆணி வேற ஆக்கிடுறானுங்கோ. பேப்பர்ல டிவிலாம் நீ பாக்குறது இல்லையா? அதுதான் நான் எப்பவுமே தேடி வாயா கல்யாணத்தை முடிச்சிடுங்க குழந்தைக்கு.
டேய் கைத கைத தங்கச்சி, நான் இருக்கும் போது உங்களுக்கு ஏமா வருத்தம்?
அதான் அவர் இருக்கும்போது உங்களுக்கு தான் அப்போ அவர் கூட பார்த்துங்க.
எது?
உங்களுக்கு பேஜா உடம்பு பயமா இருந்தா அவர் கூட போய் படுத்துங்கன்னு.
கல்யாணம் செய்ய நான் காத்திருக்கிறேன், வருத்தப்படாதே.
அதான் பயமா இருந்தா.
அண்ணா, இருபத்தாறு தங்கச்சி வயசுக்கு வந்து அவ முகத்தை நான் பார்க்கத்தோம், என் முகத்தை அவ பார்க்கத்தோம், இப்படியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை பார்த்து கிடக்கிறோம்.
என்னம்மா? ம்,
ஆமா
யாருன்னா ஒரு ஆம்பளையை பார்த்து நாங்களா வழி போய் கூட்டாலும் எங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க.
பை.
பயம் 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 பயம்
ஆமா பழம் பழம்
டேய் பயம்.
பயம்டா பயம்.
அதைத்தான் சொன்ன நாக்கு சிலிப்பாகுது.
மலையாள வீரன் தங்கை எப்படி இவங்க கல்யாணம் செய்யறதுன்னு எல்லாம் பயப்படுறாங்க.
ஆ பயம்.
என்ன
வருத்தப்படாதே, நேரம் வரும்பொழுது உனக்கு திருமணம் செய்து முடிக்கிறேன். டேய், அம்மைய பாதாள சிறையில் போட்டு அடைச்சிருக்கிறேன்.
என்னங்க? ஆமா ஆமா அரைச்சிட்டோம்.
சரி
அண்ணவளுக்கு பூஜை போடணும்.
ஆமா
புத்தாங்கு மேட்டிலே.
அண்ணா, நீங்கள் மாகாளியிடத்திலே வரம் பெற்று வந்தாலும் இன்னும் வல்லமையுற வேண்டும், இன்னும் நீங்கள் பலசாலியாக இருக்க வேண்டும், இந்த வையகத்தை ஆட்டி படைக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த பொருள் எங்கே இருக்கிறது?
ஆமா
எது?
ஆ புத்தாங்கி மேட்டிலே பாரிஜாத மலர் இருக்கிறது.
தக்கமேடு
அந்த மலரை கொண்டு வந்து அண்ணவளுக்கு பூஜை செய்தால் இன்னும் மென்மேலும் வளரலாம்.
ஒரு முனிவர் இருக்கிறான், வேலுநாத மகமுனிவர்.
ம்,
அவங்ககிட்ட போய் உங்க தந்திரத்தை மந்திரத்தை காட்டணும். ம் ஆமா ஏசப்படிக்கு போக சொல்றாரு.
அண்ணன் புத்து மாட்டுக்கு போட்டு சொல்றாங்க. டேய்,
புத்தாங்கி மேடுன்னு ஒரு இடம்.
ஓஹோ,
அப்ப அண்ணன் புத்து மாட்டுக்கு போக சொன்னாராம், புத்து மோட்டுக்கு.
டேய் டேய் யாரவன் அங்கே அங்கே
புத்தாங்கி மேடு வேல்விநாத மகமுனிவர் அவ்விடத்தில் சென்று பாரிஜாத மலர் இருக்கிறது. அந்த பாரிஜாத மலரை மட்டும் பறித்து வந்து உங்களிடத்தில் கொடுத்து விட்டால் இன்னும் வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக் கொள்வீர்கள்.
அப்படியே கல்யாணம் உங்களுக்கு அப்பவே.
அப்பவே அப்பவே கல்யாணம்.
அப்போ எங்களுக்கு கல்யாணமா? அண்ணா, வருத்தத்தை விட்டு விடுங்கள் அண்ணா. நாங்கள் யார்? மலையாள வீரனின் தங்கைகள். நாங்கள் பக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பயம் எதற்கு?
அதானே
அண்ணா, இப்பொழுதே புத்தாங்கமேடு செல்கிறோம், பாரிஜாத மலரை பறித்து வருகிறோம்.
ம்,
எங்க கல்யாணத்துக்கு மா
நாங்க பாத்துக்கிறோம் மாமா.
கண்டிப்பா கண்டிப்பா நான் காத்திருக்கிறேன்.
போம்மா போ, உங்களுக்கு தான் தாலி கட்ட நாங்க அறக்கணும்.
வாங்க. டேய் ஏன்
குழந்தைக்கு தாலி கட்டிட்டுனா தாலியை போய் கைத்து அறக்கணும்.
ஆ
அதான் தான் சொல்லிங்கிறேன்.
சபாஷ் அண்ணா, சென்று வருகிறோம்.
போய் வரேன்.
தங்கச்சி சொல்லிட்டு வாடி.
அப்படியே கிட்ட நானா சென்று வருகிறேனா?
போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
பார்த்து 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 பத்திரம் பத்திரம் பஸ்ஸில் போய் பார்த்து பஸ்ஸில் சீட்டு பார்த்து பிடிங்க.
டேய் இந்த பையா,
என்னங்க
அவளுக்கு என்ன வேணும்?
கல்யாணம் வேணுமா?
கல்யாணம் வேணுமாண்டா?
ஒன்றும் விஷயம் தெரியாதுக்கிற ஆளுங்க ஆளுங்க.
ஆ
ஆனா விஷயம் தெரிஞ்சுது ஒன்று தூக்கத்திலே உங்க கைத்தை முடிச்சுட்டு ஆளுங்க.
ஆ ஆ ஏய், அவளுக்கு கல்யாணமா பண்ணுவேன், கரமாந்திரம் தான் பண்ணுவேன்.
ம் ஓ ஆடா நீ கல்யாணம் கல்யாணம் ஐயோயோ இந்த காலத்துலயா?
ஒண்ணு தெரியுமாடா, இவளுங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்போவே நான் செத்துருவேன்.
என்னங்க? ஆ என்னங்க
ஆமாண்டா, அப்படி ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறேன்.
உங்க தங்கச்சி கல்யாணம் ஆகுனா நீ ஆளு காலி.
அப்பா செத்துருவேன்.
அடப்பாயிங்க
அதுக்கு தான் இவ்வளோ நாளாக நான் மறைச்சி வச்சுக்கிறேன் கல்யாணம் பண்ணாதோ.
பாவம். என்னங்க ஆசைதான் ஆசைதான் மடை இல்லை நீ.
நான் என்ன மடையனாடா? ஆ இல்லை நான் மடையனா? இவளுக்கு கல்யாணமா பண்ணுவேன்.
எது எப்படியோ நீ இருந்தா தான் எனக்கு பாதுகாப்பு.
அது ஆ பண்ண மாட்டேன்.
செலவு துட்டு கொடுப்பீங்க. இவளுங்க கல்யாணமே பண்ணாத. கல்யாணம் பண்ணா நீ காலி ஆயிடு.
அதானே விடுவனா?
ஆமா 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 விடாத.
வா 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 வா.
போ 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 போ. போ.